காவேரி அப்படியே அமைதியாக இருக்காங்க. சாரதாக்கு கோவம் வருது. இங்கே பாருடி, உண்மையை சொல்லு, உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. நீ எதுக்காக விஜய் இந்த அளவுக்கு பேசுகிற? அப்போது என்ன நடந்தது சொல்லு, எனக்கு இப்போ தெரியணும். ஒரு அம்மாவாக நான் உன்கிட்ட கேட்கக்கூடாது, அப்படி நான் கேட்டால் ரொம்ப அசிங்கமாயிடும், நீயே சொல்லிடு. நீ எதுக்காக இப்படி பண்ணிகிட்ருக்க? அவன் ஒன்றும் நல்லவன் இல்லை அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே காவேரி, அம்மா அப்படி பேசாதம்மா, விஜய் ரொம்ப ரொம்ப நல்லவருமா, ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சாரதாக்கு கோவமாக வருது. என்னடி என்ன நல்லவன்னு சொல்லிட்டு இருக்க? ஆ அவன் என்ன பண்ணான்? உன்கிட்ட பணம் கொடுத்தான்ல, அதுக்கப்புறம் தானே தாலி கட்டினான். அவன் என்ன நல்லவன்னு சொல்லிட்டு இருக்க? அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா அப்படி பேசாதம்மா, தயவு செய்து அப்படி பேசாதம்மா. என்னடி இப்படி விட்டு கொடுக்காம பேசுகிற? சொல்லு, உங்களுக்குள்ளே என்ன நடந்தது சொல்லு, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, நான் விஜயோட கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணேன், ஆனால் மனசார நான் அவர் கூட வாழ்ந்தம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, நான் இப்போ கன்சீவாக இருக்கம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே